வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு டைரக்ட் ஜாயினிங்கோட ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் மேனுஃபேக்சரிங் பேஸ்டு தான் இருக்கும். ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான தகவலை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற விவரங்கள் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவை முழுசாக பார்த்தா தான் உங்களால் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒன் இயர் ஆஃப்டர் உங்களை ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட், செகண்ட் ஷிஃப்ட்டு இந்த இது தான் ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுங்குவார் சத்திரத்தை தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். இது போக பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் போனஸ், இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. ட்ரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீ தான். எந்த ரூட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷன் மட்டும் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேயில் அவங்க மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கால் பண்ணி கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமோ இல்லை வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.